இந்தியாவே பெருமையுடன் கொண்டாட வேண்டிய ஒரு அறிவியல் விஞ்ஞானியை பற்றி உங்களுக்கு தெரியுமா அவர் தான் டாக்டர் ஜெகதீஷ் சந்திர போஸ் ஆயிரத்தி எட்ணூத்தி ஐம்பத்தி எட்டில் இன்றைய மேற்கு வங்கத்தில் பிறந்த இவர் லண்டனில் பட்டப்பிடிப்பை முடித்தார் ரேடியாவை யார் கண்டுபிடிச்சாங்கன்னு குழந்தைகிட்ட கேட்டா கூட சொல்லுவாங்க மார்கோனின்னு மார்கோனி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறுல ரேடியோவை கண்டுபிடிப்பதற்கு முன்னாடியே நம்ம தான் கண்டுபிடிச்சாருங்க இத நூறு ஆண்டுகள் கழிச்சு ஐஇஏ நிறுவனம் டாக்டர் ஜெகதீஷ் சந்திர போஸ் தான் போஸ் ரேடியோவின் முன்னோடி அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க இவரை பாராட்டும் வகையில் நிலவில் உள்ள பள்ளங்களில் ஒரு பகுதிக்கு இவருடைய டாக்டர் ஜெகதீஷ் சந்திர போஸ் அப்படின்னு பேர் வச்சு சிரமிச்சிருக்காங்க என்னங்க நம்ம சேனல்ல ரேடியோ பத்தி பேசிட்டு இருக்கிறன்னு பாக்குறீங்களா இவரு அது மட்டும் இல்லாம தாவரங்களுக்கும் உயிர் உண்டு அப்படின்னு உலகிற்கே முதன் முதல்ல கண்டுபிடிச்சு சொன்னது நம்ம போஸ் சார் தாங்க அவருடைய வரிகளான தாவரங்களும் உணவு உண்கின்றன இரவில் தூங்கி பகலில் விழித்துக் கொள்கின்றன அவைகளுக்கும் நம்மை மனிதர்களைப் போலவே இன்பம் துன்பம் போன்ற உணர்ச்சிகளும் உண்டு அப்படின்னு முதன் முதலில் கண்டுபிடிச்சு சொன்னவரதும் நம்ம டாக்டர் சார் தானுங்க தாவரங்களுக்கும் உயிர் உண்டு அப்படிங்கிறத தாமே உருவாக்கிய கருவியில கொண்டு லண்டனில் இருக்கிற விஞ்ஞானிகள் முன்பு நிரூபித்து காட்டினாருங்க இதை வந்து இவர் புத்தகமான தாவரங்களின் நரம்பு செயலமைவு அப்படிங்கிற புத்தகத்தில் இவர் என்ன குறிப்பிட்டு குறிப்பிட்டிருக்கிறாருங்க எனவே தாவரங்கள்ல ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது இவரால முதன் முதல்ல ஒரு உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க என்னங்க தாவரம் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் அப்படி இப்படின்னு சொல்றேன்னு பாக்குறீங்களா நீங்க சந்தேகம் மருந்தா வீட்டுல ஒரு விதைய முளைக்கு போடுங்க அதை முளைச்சு மேல வர வர அது கூட பேசிட்டு டெய்லி உங்க இன்பம் துன்பம் எல்லாத்தையும் சொல்லிட்டு அதை வளர்த்து பாருங்க ஒரு அஞ்சு நாள் அவங்க கூட பேசாம தண்ணி மட்டும் ஊத்தி பாருங்க அப்ப அந்த செடி வந்து வாடுறத உங்க கண்ணால நீங்க பாக்கலாங்க இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது இந்தியா குரோவின் மற்றொரு சிறந்த படைப்பு மேஜிக் அட்வான்ஸ் இன்றைய நவீன விவசாய உலகின் மேம்படுத்தப்பட்ட முறைக்கு சூப்பர் கிரிட்டிக்கல் டெக்னாலஜியை பயன்படுத்தி நவீன முறையில் தாவரத்தோட முழுக்க முழுக்க ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட குறைக்கிறதுக்காக தயாரிக்கப்பட்டதே இது மேஜிக் அட்வான்ஸ் இது தாவரத்தோட சீரான வளர்ச்சியை மேம்படுத்துக்குதுங்க இந்த மேஜிக் அட்வான்ஸ் தாவரத்துல எங்கெல்லாம் வேலை செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு விதை போட்டு முளைச்சி இருந்து தாவைய வயர் வளரப்ப அப்புறம் பூ பூக்குறப்ப காய் காய்க்கிறப்ப முழுக்க முழுக்க இது வந்து மேஜிக் அட்வான்ஸ் முழு பண்ணையும் அந்த தாவரத்துக்கு தருதுங்க இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தாவரத்தோட ஒளிச்சரிக்கையினால ஒளிச்சேரிக்கை நல்ல அந்த மண்ணுக்கு இதுக்கு தாவரத்துக்கு கிடைக்கிறனால இது நல்ல ஒரு தாவர வளர்ச்சி ஊக்குவித்து அதனுடைய காய் நிறம் சுவை எதுவுமே மாறாமல் அப்படியே கொடுக்குதுங்க இந்த குரோமேஜிக் அட்வான்ஸ் நம்ம ஒவ்வொரு விவசாய பொருட்களையுமே அறிமுகம் செய்யும் போது இதை யார் தயாரிச்சாங்க எப்படி தயாரிச்சாங்க அப்படிங்கறதெல்லாம் சொல்லுவோம் இந்த குரோமேஜிக் அட்வான்ஸை யார் தயாரிச்சின்னு பாத்தீங்கன்னா நம்ம கேரள மாநிலத்தை சேர்ந்த டாக்டர் மோகன் சார் அவர்கள் தான் இந்த குரோமேஜிக் அட்வான்ஸை தயாரிச்சாருங்க புரோமேஜிக் அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா நானோ டெக்னாலஜி முறையில் தயாரிக்கப்பட்டதுங்க என்ன நானோ டெக்னாலஜி முறைன்னா என்னென்னு கேட்குறீங்களா சுற்றுப்புற சூழலுக்கு தீங்கு விளைவிக்காமல் அதாவது ம இதை ரசாயன உரத்தை கொட்டி மண்ணை கெடுக்காம மண்ணின் மண் மண்ணிற்கு வளத்தை கொடுப்பது தான் இந்த நானோ டெக்னாலஜிங்க ஒரு தாவரத்துக்கு எந்தெந்த இடத்துல எந்தெந்த சத்து தேவையோ அதெல்லாம் கரெக்டான முறையில் எடுத்து கொடுக்குறத இந்த நானோ டெக்னாலஜி முறைங்க அளவு மிக குறைந்த அளவே போதுமானதுங்க ரசாயன உரங்களை போல மூட்டை மூட்டையை கொண்டு மண்ணை கெடுக்காம மிக குறைந்த அளவே போதுமானதுங்க இன்னொரு ஆச்சரியமான தகவல் சொல்ல போறேன் கேளுங்க இது ஒரு ஏக்கருக்கு நூறு கிராம் அளவே போதுங்க அதாவது இதனோட பரவி விரவும் தன்மையால இது எல்லா அதாவது மண்ணோட எல்லா பகுதிக்கும் தாவரங்களுக்கு எங்கெங்க தேவையோ அது எல்லா பகுதிக்கும் போய் சேர்ந்துருங்க இதுதான் நானோ டெக்னாலஜியோட அட்வான்டேஜுங்க இந்த கண்டுபிடிச்ச டாக்டர் மோகன் சாருக்கு நம்ம விவசாயி ஆகிய நம்மளா ஒரு நன்றி சொல்லுவாங்க அவர் விருட்சா ஆயுர்வேதம் பற்றி என்ன சொல்றாருன்னு நீங்களும் நம்மளுடைய வேதங்களிலே நம்மளுடைய பூர்வீகரெல்லாம் செய்து வச்சிட்டுள்ள மகத்தரமான காரியங்கள் எடுத்துட்டான വൃക്ഷായുർവേദ എന്ന മേഖല നിർമ്മിക്കപ്പെട്ടിരിക്കുന്നത് റിസർച്ച് നമ്മളല്ല ചെയ്തിട്ടുള്ളത് നിങ്ങൾക്ക് നോക്കിയാൽ മനസ്സിലാകും റീസെർച്ച് എന്നാണ് പറയുന്നത് നമ്മളുടെ വേദങ്ങളിൽ നിന്ന് എടുത്തിട്ടുള്ള അറിവുകളിൽ നിന്നാണ് ആ പുസ്തകങ്ങളിൽ നിന്നാണ് നമുക്ക് ഈ അറിവുകൾ കിട്ടുന്നത് ആ പുസ്തകങ്ങളിലെ ഉള്ളടക്കത്തിൽ നിന്നാണ് ഈ ഏഴ് അത്ഭുതങ്ങൾ உண்டாக்கி எடுத்துட்டுள்ளது இப்போ இந்த குரோமேஜிக் அட்வான்ஸை எப்படி பயன்படுத்தலாம்னு பாக்கலாம் இது குரோமேஜிக் அட்வான்ஸ் பாத்தீங்கன்னா இது பவுடர் வடிவுல இருக்குங்க ஒவ்வொரு விவசாயம் செய்யும் போது உழவிற்கு கடைசி உழவின் போது கலந்து இந்த குரோமேஜிக் அட்வான்ஸ் விசிறுங்க சூப்பர் பத்தி தெரியாதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கறேன் அது போய் பார்த்துட்டு வாங்க செடி வளர்ந்த பிறகு முப்பதாவது நாள் ஒரு லிட்டருக்கு ஒரு கிராம் வீதம் நூறு லிட்டருக்கு கலந்து இத தெளிச்சிருங்க அடுத்து பூ பூக்கிறதுக்கு அஞ்சு நாள் முன்னாடி ஸ்ப்ரே பண்ணு ஸ்ப்ரே பண்ணுங்க அப்போ பூ பூ பூவும் உதிராது பூ நல்லா பூக்குங்க அடுத்தது பிஞ்சு பிடிக்கிறதுக்கு அஞ்சு நாள் முன்னாடி இதே முறையில ஸ்ப்ரே பண்ணுங்க அப்போ வந்து பிஞ்சும் உளுறாது உழுகாது காயும் நல்லா வருங்க அப்போ பூவும் உதிராது பூ உதிராதனால காயும் நல்லா பிடிக்கும் காய் நல்லா பிடிக்கிறதுனால நம்மளோட விளைச்சல் அதிகமா இருக்கும் விளைச்சல் அதிகமாறதுனால நம்மளுடைய வருமானமும் அதிகமாகுங்க இப்போ இன்னொரு ஆச்சரியமான தகவல் சொல்ற கேட்டுக்கோங்க இப்போ என்னன்னா இந்த குரோமேஜிக் இருக்கிற நறுமணத்தினால நம்ம தோட்டத்துக்கு இன்னும் பூச்சிகளை அதிகமா ஈர்த்து கொடுக்குங்க அப்ப தேன் பூச்சிகள் வரைக்கும் அதிகமா நம்ம தோட்டத்துல இருந்து என்ன மகரந்த சேர்க்கை அதிகமா நடக்குங்க அப்ப மகரந்த சேர்க்கை அதிகமா நடக்கறதுனால இன்னும் விளைச்சல் அதிகமா இருக்குங்க இந்த குரோமேஜிக் அட்வான்ஸ்ல என்னென்ன கலந்துருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா கடற்பாசி எழுபது சதவீதம் தாவர மக்க அமிலம் பத்து சதவீதம் என் பத்து சதவீதம் தாவர சாறுகள் பத்து சதவீதம் மொத்தம் நூறு சதவீதம் இந்த குரோமேஜிக் அட்வான்ஸ் பயன்படுத்தி உங்களோட விளைச்சல் முடிவடைந்ததற்கு பின்னாடி உங்கள் விளைச்சல் அதிகரிச்சிருக்கிறதையுமே அந்த பொருளோட தன்மையை பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த குரோமேஜிக் அட்வான்ஸோட அற்புதம் எல்லாம் உங்கள் நினைவுக்கு இந்த அற்புதமான குரோமேஜிக் அட்வான்ஸை பயன்படுத்த எப்படி வாங்குறதுன்னு கேட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் உள்ள எங்கள் நண்பரை தொடர்பு கொள்ளுங்க இல்லைன்னா இந்தியா குரோவோட பக்கத்தில் இருக்கிற முகவர்களை அணுகுங்க படத்தில் நம்மளுடைய பூஸ்ட்ரா தலைச்சல் மருந்து மட்டும் இல்லை பயன்படுத்தணுங்க இந்த ரெண்டு பயன்படுத்தக்குள்ளையாவ எங்களுக்கு செடிக்கு மேக்சிமம் நாற்பது டு ஐம்பது காய் வரைக்கும் விளைச்சல் விளஞ்சிருக்குதுங்க இந்த மாதிரி காய் இது வரைக்கும் பெருவினையாகவும் இல்லைங்க இந்த மாதிரி ஒரு காய் பிடிச்சி இந்த மாதிரி இந்த தோட்டத்தில் பொறுத்து வந்து பிஞ்சு வட்டா வருது இந்த டைம் நல்லா விளைச்சலை விளைஞ்சிருக்குதுங்க எங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய சந்தோஷங்க இந்த மாதிரி காய இறங்குனது நம்ம குஷ்ட்ராவை பயன்படுத்தி இந்த மாதிரி காயங்கிக்குதுங்கிறது எங்களுக்கு சந்தோஷங்க குரே மேக்ஸி மருந்து தலைசணு மருந்து தான் ஓட்டணும் மற்ற இங்கிலீஷ் மருந்து எதையுமே நாங்கள் பயன்படுத்தலைங்க எங்களுக்கு இது வந்து இந்த வந்து மேக்ஸிமம் ஒரு நாலு விட்டு அஞ்சு காய் தான் இந்த மாதிரி விளையங்க இதுதாங்க எங்களுக்கு அதிகமான காய் விளைச்சல் கொடுத்தது நம்மளுடைய குஷ்ராவும் குரா மருந்து தாங்க காரணம் அன்பான விவசாய பெருமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் நாங்கள் பார்த்தீங்கன்னா மைலை ஸ்டாக் மார்க்கெட்டிங் குளோபல் ரிலேட்டட்ங்கிற கம்பெனியில் கடந்த ஒரு வருஷமாக பணி பணி புரிஞ்சிட்டு இருக்கோம் அதில் சேர்ந்த அதில் உண்டான ஆர்கானிக் உரத்தெல்லாம் நம்ம நிலத்துக்கு போட்டு பழையபடி பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயத்துக்கு மாறிக்கிட்டு இருக்கோம் அந்த உரம் போட்டதுனால பார்த்திங்கனாக்க நானும் பார்த்தீங்கன்னா பத்து பதினஞ்சு வருஷமாக இந்த பச்சை வாழை பயிர் இருக்கேன் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினாலு பதினஞ்சு சீப் வந்ததே இல்லை டிஏபி பதினேழு பதினேழு எது போட்டாலுமே நம்ம கம்பெனியில் இண்டியோக்குறோங்கிற அந்த உரத்தை பயன்படுத்தி ஆர்கானிக் முறையில் ஒரு ஏக்கருக்கு எட்டு கிலோ பூஸ்டராகவும் ஒரு ரெண்டு பாக்கெட் குரோ மேஜிக்கும் கலந்து போட்டுருக்கோம் போட்டதுலேருந்து வேறு எந்த உரமுமே போடல அருமையான முறையில் வந்திருக்குது பதினாறு பதினஞ்சு சீப் வந்துருக்குது காய் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஜான் இருக்குது ஒரு காய் காய் நல்லா பிடிக்கிறாலும் நல்லா பெருசாக இருக்குது அருமையான ஈல்டு கிடைச்சிருக்குது எனவே அன்பான விவசாய பெருமக்கள் அனைவரும் இந்த உரத்தை பயன்படுத்தி பயனடியுமாற அன்போடு கேட்கிறேன் கொடுங்க பாருங்க தாரோட வெயிட் பாருங்கள் ஒரு ஆள் வெட்டி தூக்க முடியாது புரியல ஈல்டு பார்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பது கிலோ வரைக்குமே வருது குறைஞ்சபட்சம் முப்பது கிலோ குறையில்லாத ஒவ்வொரு தாருமே வெயிட் இருக்குது நான் <ußen�� insulted> உங்களது மேலான ஆதரவை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் செய்து தாங்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க எங் இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுன்னு நான் நம்புகிறேன்